Friends, Thendrale Mella Pesu upcoming எபிசோடுக்காக எமோஷனலான promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி பதினொன்று டு பதிமூணு டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ Paraman Ilamathi ரெண்டு பேரும் கோயிலில் உட்காந்துருக்காங்க. இப்போ Ilamathi பரமன்கிட்ட ரொம்ப நாளாக ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கே, என்ன சொல்லணும் சொல்லு அப்படிங்கும்போது இப்போ Paraman வந்து அதை நேரெல்லாம் சொல்ல முடியாது, நான் திரும்பி உட்காந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி உட்காந்து பேசுகிறாரு. என்ன ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கும்போது, ஆமாம் நான் பைத்தியமாக தான் இருக்கேன், உன் மேலே பைத்தியமாக இருக்கேன், உன் மேலே அன்பாக இருக்கேன், என்னோட காதலை ஏற்றுக்கோ Ilamathi அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலாகவும் சந்தோஷமாகவும் Paraman சொல்கிறாரு. இதை கேட்டதுமே Ilamathi வந்து ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்தோம்னா ஏற்கனவே கல்யாணம் ஆன நான் வந்து எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும் பரமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழுதுகிட்டு எமோஷனலாக பேசுகிறாங்க. இதை கேட்குற Paraman வந்து அப்படியே அதிர்ந்து போகிறாரு. ஆக மொத்தத்தில் கதையில் செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலில் ஒருத்தவங்களை வச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்களா, அந்த விஷயமா இந்த ட்விஸ்ட்டை கொண்டு வராங்களா, இல்லை பரமனை வச்சு கலா அம்மா வந்து Ilamathi கிட்ட சொல்லி பிளாக்மெயில் பண்ணிட்டாங்களா, அதனால் Ilamathi இந்த மாதிரி சொல்கிறாங்களா அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. ஆனால் இதை கேட்டதுக்கப்புறம் உண்மையிலுமே ரொம்ப பெரிய மனசு கஷ்டமாயிடுச்சு. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.